Hi guys, Assalamu alaikum. Welcome to S L Lady Boss channel. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது வெந்தய கறி ரெசிபி. இதுக்கு வெந்தய குழம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுவரிசி, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்ல லோ ஃப்ளேமில் இதை வறுத்தெடுக்கணும். ஒரு ஒன் மினிட்க்கு மாதிரி வறுத்தீங்கன்னா சரி. இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு கிரைண்ட் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. சேம் பேனில் ஆயில் கால் கப் மாதிரி சேர்த்துக்கொள்வோம். நல்லெண்ணெய் இல்லாட்டி கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டு வர போக்கில் ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, பத்து பல் வெள்ளைப்பூடு தட்டி சேர்த்துக்கொள்ளணும். கூடவே ஒரு வெங்காயத்தையும் சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு வெள்ளைப்பூடு கொஞ்சம் அதிகமாக சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் லைட்டாக வதங்குற வரைக்கும் குக் பண்ணிக்கொள்ளணும். இப்போ இது கூட ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உரப்புக்கு ஏற்ற மாதிரி மூணு நாலு க்ரீன் சில்லிஸையும் சேர்த்துக்கொள்ளணும். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், த்ரீ டீஸ்பூன் சில்லி பவுடரையும் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் இது ஃபியூ செகண்ட்ஸ்க்கு சாட்டே பண்ணிக்கொள்ளணும். தக்காளி நல்லா சாஃப்டாகி குக் ஆகிற வரைக்கும் இதை வதக்கிக்கொள்ளணும். இப்போ இது கூட ஹாஃப் கப் தண்ணி சேர்த்துக்கொள்ளணும். ஹாஃப் டீஸ்பூன் மசாலா தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. அண்ட் கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளணும். இப்போ இதை மூடி போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். கிரேவி பாயில் ஆகிட்டு வர போக்கில் இது ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட புளி கரைசல் சேர்த்துக்கொள்ளணும். அண்ட் நாங்கள் வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கிற உளுவரிசி சீரகம் பவுடரையும் சேர்த்துக்கொள்ளணும். சின்ன பீஸ் கருப்பட்டி இல்லைண்டா கொஞ்சமாக சீனி சேர்த்துட்டு கிரேவி நல்லா சுண்டி வரும் வரைக்கும் லோ ஃப்ளேமில் குக் பண்ணணும். அவ்வளோதான் டேஸ்டான ஹெல்த்தியான வெந்தய குழம்பு ரெடி. இன்ஷால்லா இதே மாதிரி இன்னும் ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.